ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. கிருபையே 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 தேவ கிருபையே, கிருபையே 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 தேவ கிருபையே. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. தோல்வியான நேரம் கலங்கி நின்ற வேளை, திகைத்து நின்ற போது தேடி வந்த கிருபை. தோல்வியான நேரம் கலங்கி நின்ற வேளை, திகைத்து நின்ற போது தேடி வந்த கிருபை. திகைத்து நின்ற போது தேடி வந்த கிருபை, நான் திகைத்து நின்ற போது தேடி வந்த கிருபை. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை.
தேவையுள்ள நேரம் குறைவுபட்ட வேளை தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபை. தேவையுள்ள நேரம் குறைவுபட்ட வேளை தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபை. தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபை. நான் தனித்து நின்ற போது உதவி செய்த கிருபை. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை. சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. மனமுடைந்த நேரம் நொறுங்கி போன வேளை கதறி அழுத போது அணைத்து கொண்ட கிருபை. மனமுடைந்த நேரம் நொறுங்கி போன வேளை கதறி அழுத போது அணைத்து கொண்ட கிருபை. கதறி அழுத போது அணைத்து கொண்ட கிருபை. நான் கதறி அழுத போது அணைத்து கொண்ட கிருபை. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை. சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை. சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. கிருபையே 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 தேவ கிருபையே. கிருபையே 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 தேவ கிருபையே.
தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற ஒரு வேத பகுதி, பாவம் இல்லாதவன் கல்லெறிய கடவன். என்ன மெசேஜ்? பாவம் இல்லாதவன் கல்லெறிய கடவன். இது ஒரு ஆழமான வேத பகுதி. யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் இந்த வேத பகுதி வருகிறது. முதலாவது படிக்கிறேன், அதுக்கு பிறகு இதை பற்றி நான் என்ன செய்கிறேன், விளக்கம் கொடுக்குறேன். யோவான் எழுதிய சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1ல இருந்து 11 வரைக்கும். யோவான் எழுதிய சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1லிருந்து 11 வரைக்கும். இயேசு ஒலிவமலைக்கு போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்துக்கு வந்தபோது ஜனங்கள் எல்லோரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்கிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். இந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாயிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்தது நியாய பிரமாணத்தினோட நாட்களில். உங்களுக்கு தெரியும், நியாய பிரமாணத்துல மோசே ஒரு கட்டளை அவர் ஜனங்களுக்கு கற்பித்து கொடுத்திருந்தார். விபச்சார பாவத்துல ஒரு ஸ்திரீ பிடிக்கப்பட்டால் அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று. பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு காரியம் இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த போது சம்பவித்தது. ஒரு ஸ்திரீ உபச்சார பாவம் பண்றா, அவளை கையும் மெய்யுமா பிடிக்கிறாங்க, இயேசுடத்தில் கொண்டு வராங்க. மோசேயுடைய பிரமாணத்தினுடைய காரியங்களை சொல்லி நீங்க என்ன சொல்றீங்கன்னு இயேசுடத்துல கேட்கிறாங்க. கொண்டு வந்தவருடைய நோக்கம் இயேசுவை குற்றப்படுத்துவது. பாருங்க, உபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி மோசேனுடைய இந்த பிரமாணத்தை அவருக்கு அவங்க என்ன செய்றாங்கன்னா ஞாபகப்படுத்துகிறாங்க. இந்த ஸ்திரீ உபச்சாரத்துல கையும் மெய்யுமா பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரு, நீர் என்ன சொல்கிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமற்றுவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம சொசைட்டில பார்க்குறோம், அநேக மக்களுடைய சுபாவம் அடுத்தவங்க மேல பழிய சொல்றது, அடுத்தவங்க மேல குற்றம் கண்டுபிடிக்கிறது, அடுத்தவங்களை எப்படியாச்சும் அமுக்கணும்னு பார்க்கறது. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த நோக்கமே நியாய பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக. பாருங்க, பழைய ஏற்பாட்டு நாட்களில் பிரமாணம் ரொம்ப டஃப்பா இருந்தது. இந்த பிரமாணத்தை மாற்றி கிருபையின் பிரமாணமாக அவர் சொல்லிக் கொடுக்கிறாரு. நியாயப்பிரமாணத்தை நிறைவேறுதல் அன்பு என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஸ்திரீ மேல குற்றம் சுமத்துறாங்க. ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை ஹூலிங்கா சொல்றாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் முதலாவது இவள் மேல் கல்லெறியட்டும். பாருங்க, உபச்சாரம் மட்டும்தான் பாவம் கிடையாது, எத்தனையோ என்ன பாவங்கள் பாவங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. நீங்க கலாத்தியரின் நிருபம் 5ஆம் அதிகாரத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19, 20, 21. மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவையாவன உபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பில்லிசுனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். மக்கள் பெரிய பாவத்தை தான் அவங்க பாவம்னு சொல்றாங்க. சின்ன பாவத்தை இந்த நாட்களில் லிஸ்ட்லயே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. உபச்சாரங்கிறது ஒரு பெரிய பாவம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பாருங்க, அந்த பாவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது வந்து இயேசுடத்துல கேட்குறாங்க. ஆனா இயேசு சொல்றாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் முதலாக வந்து என்ன செய்யட்டும், கல்லெறியட்டும்னு சொல்லிக்கிட்டு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சிறியோர் முதல் பெரியோர் வரை மனசாட்சியினால குற்றப்பட்டு அந்த இடத்துல இருந்து கடந்து போனாங்க என்ற விதத்தில் எழுதப்பட்டிருக்குது. காரணம், அந்த நாட்களில் எல்லாத்துக்குமே மனசாட்சி இருந்தது, எல்லாத்துக்கும் மனசாட்சி இருந்தது. மனசாட்சி என்பது தேவன் நமக்கு கொடுத்தது. பாருங்க, நீதிமொழிகளை தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உபச்சாரம் ஒரு பாவம்னா அதுக்கு ஈக்குவலா உள்ளதுதான் வேசித்தனம், அதுக்கு ஈக்குவலா உள்ளதுதான் அசுத்தம். ஒரு வீடு சுத்தம் இல்லை, ஒரு மனசு சுத்தம் இல்லை, ஒரு சரீரம் சுத்தம் இல்லைன்னு வைங்களேன், அது தேவனுடைய பார்வையில உபச்சார பாவத்துக்கு ஈடானது. வசனம் சொல்லுது அசுத்தம். அடுத்தது காம விகாரம். ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு உபச்சாரம் செய்தாயிற்று. ஒரு ஸ்திரியை பார்த்தாலே அது உபச்சார பாவம்னு புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்குது. அதுபோல விக்கிர ஆராதனை. என்ன ஆராதனை? விக்கிர ஆராதனை. எல்லாம் ஒன்று, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி போல விக்கிர ஆராதனை. பொருளாசை என்பது விக்கிர ஆராதனை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல பில்லிசுனியம், சகோதரர்ல பகிச்சா அது பில்லிசுனியம். பகை, விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள். பாருங்க, சர்ச்சுக்கு போறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது கிடையாது. குடும்பத்துல இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது கிடையாது. விரோதம் தலைமுறை தலைமுறையா போகுது இல்லைங்களா? சண்டைகள். இன்னைக்கு யார் சண்டை போடாம இருக்கிறாங்க? பக்கத்து வீட்டுல சண்டை, ஏத்த வீட்டுல சண்டை, சர்ச்சில் வந்தா சண்டை, மிகவும் மோசமான காரியங்கள். இவைகள் எல்லாம் பரவலாக ஜனங்கள் மத்தியில் காணப்படுது. ஆகவேதான் ஆண்டவர் தெளிவாக சொன்னாரு, உங்களில் பாவம் இல்லாத முதலாக என்ன செய்யுங்க, கல்லெறிங்கன்னு சொல்லிவிட்டு. இன்னைக்கு நம்ம சொசைட்டியில் எத்தனையோ ஹிந்து ஜனங்களை பார்க்குறோம், கிறிஸ்தவ ஜனங்களை பார்க்குறோம், முஸ்லீம்ஸை பார்க்குறோம், அதுபோல் சர்ச்சில் எத்தனையோ பிரிவுகளை நம்ம பார்க்குறோம், பெந்தகோஸ்டல் டினாமினேஷனில் எவ்வளோ இருக்குது இல்லைங்களா? ஆனால் இப்படிப்பட்ட சுபாவங்கள் அநேக மக்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது. நாம் பேசணும்னா நீ யோக்கியமான்னு கேட்குறாங்க. தயவுசெய்து அப்படி நம்ம நினைக்கவே கூடாது. உபச்சார பாவத்துக்கு ஈடான பாவம் தான் வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பில்லிசுனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இதில் நான் ஆக்சுவலாட்டு இந்த இடத்துல நான் கோபத்தை பற்றியும் பொறாமையை பற்றியும் பேசுகிறேன். கோபம் இன்னைக்கு அநேக மக்களுடைய வாழ்க்கையில் கோபம் பயங்கரமாக கோபப்படுறாங்க. அவங்க கோவப்படுறது மாத்திரம் இல்லை, நீ கோவப்படுறது தப்புன்னு சொன்னால் சொன்னவங்க மேலேயும் கோவப்படுறாங்க இல்லைங்களா? சின்ன பிள்ளைகளும் கோவப்படுறாங்க, பெரிய பிள்ளைகளும் கோவப்படுறாங்க. இதெல்லாம் தேவனுடைய பார்வையில் மாம்சத்தின் கிரியைகளாம், விக்கிரகாராதனைக்கு ஈடானது தானா. நம்ம யாராக இருந்தாலும் சரி தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிய வேண்டும். அதுபோல களியாட்டுகள் எத்தனை பேர் டிவியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, வீடியோவில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எத்தனையோ விதமான, அதாவது எல்லா கையிலும் இன்னைக்கு செல்போன் இருக்குது. செல்போன் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறாங்க. அர்த்த ராத்திரியில் வீட்டில் பெட்ரூமில் குரங்கு மாதிரி உட்காந்துட்டு என்ன செய்றாங்கன்னா செல்போன் நோட்டு உட்காந்துருக்கிறாங்க. கேட்டால் காரணம் சொல்கிறாங்க, அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு. மகா தவறு. இதெல்லாம் களியாட்டுகள். இப்படிப்பட்ட செய்கிறவங்க எல்லாருமே தேவனுடைய இடத்துல சுதந்திரிக்க முடியாதான். ஆகவே தயவு செய்து ஒரு மனுஷனத்துல ஒரு பாவத்தை பார்த்தீங்கன்னா அதை வச்சு அவனை நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஓரம் கட்டாதீங்க. இந்த பாவங்கள்லாம் யார்ட்டையுமே இருக்கக்கூடாது. அந்த பாவங்கள் எல்லாம் ஒன்று என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆகவே எந்த சூழ்நிலைகளோ நம்ம யாரையும் நியாயம் தீர்க்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து சொன்னாரு, உங்களில் யார் பாவம் இல்லையோ அவங்க முதலாவது கல்லெறியட்டும்னு சொல்லிக்கிட்டு. நம்முடைய வாழ்க்கையில அடுத்தவங்களை குற்றப்படுத்துறோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில அப்படி நான் திரும்பி படிக்கிறேன், களியாட்டம் இருக்கக்கூடாது, வெறியும் இருக்கக்கூடாது, கொலையும் இருக்கக்கூடாது, பொறாமையும் இருக்கக்கூடாது, மார்க்கபேதம் இருக்கக்கூடாது, பிரிவினை இருக்கக்கூடாது, சண்டை இருக்கக்கூடாது, கோபங்கள் இருக்கக்கூடாது, அதுபோல வைராக்கியங்கள் இருக்கக்கூடாது, விரோதங்கள் இருக்கக்கூடாது, பகைகள், பிலிசுனியம், விக்கிரகாராதனை எதுவுமே வேண்டாங்க. நீ அநேக மக்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமா வாழணும்னு விரும்புறாங்க. கோபம் இருக்குது, சண்டை இருக்குது, பிரிவினை இருக்குது, மார்க்கபேதம் இருக்குது. ஒண்ணும் இல்லைங்க, எத்தனையோ சர்ச்சஸ் இருக்குது. ஒரு சர்ச்சில் உள்ளவங்க இன்னொரு சர்ச்சில் உள்ளவங்களை பார்த்தா முறைச்சிட்டு போறாங்க. பிரேஸ் லார்ட் சொல்றது கிடையாது, விரோதி மாதிரி பார்க்குறாங்க இல்லைங்களா? திரும்ப கண்ணார பார்க்குறோம். ஆண்டு கற்பித்த அருமையான காரியம் என்னன்னு சொன்னா, உங்க வாழ்க்கையில பாவம் இல்லாவிட்ட நீங்க அடுத்தவங்களை என்ன செய்யுங்க, கல்லெறியுங்க. மனுஷனுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பாவம் உண்டு. இயேசு கிறிஸ்துவே சொன்னாரு, பாவம் இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாதுன்னு. ஆகவே எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, சொற்களாய கற்கள்னால அடுத்தவங்களை காயப்படுத்தாம அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஒரே ஒரு வசனம் சொல்றேன், ஜெபம் பண்ணுவோம். யோபுவின் புஸ்தகத்துல 42:10 அருமையான ஒரு வார்த்தை உண்டு. யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது யோபுவின் சிறையிருப்பு மாறியதுதான். யோபுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு 3+1. யோபு வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து மூலையில உட்காரும்போது இவங்க வந்து அவனுக்கு என்ன செய்றாங்க, ஆறுதல் சொல்றாங்க. அதுவே டிஸ்கஷனா மாறுது. ஆனா அதே சமயத்துல யோபு பாருங்க, தன்னை பழித்த தன்னை நிந்தித்த 3 ஃப்ரெண்ட்ஸ்க்கு மேலேயும் அவர் என்ன செய்யல, கோவப்படல. தேவ சமூகத்துல அவங்களுக்காக ஜெபம் பண்றாரு. ஆகவே யோபுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாத்திட்டாராம். உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கு மேல தவறு பார்த்தாலும், யார் மேல நீங்க மோசமான காரியங்களை பார்த்தாலும் கூட அவங்கள்ட்ட நேரடியா பேசுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. சூழ்நிலைகள் மாறும். எந்த சூழ்நிலைகளும் நீங்க அடுத்தவங்களை குற்றப்படுத்தாதீங்க. அடுத்தவங்களை குற்றப்படுத்துறது பிசாசுடைய வேலை. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இயேசுடைய சுபாவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கல் எறியாதீங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாவே நீங்க அளக்கிற அளவு உங்களுக்கு அளக்கப்படும். ஓகேங்களா? ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வார்த்தையில கேட்ட ஜனங்களை உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் கல்லெறியாதபடி முதலாவது தங்களுடைய வாழ்க்கையில தங்களை ஆராய்ந்து நிதானிக்கவும், எல்லோரிடத்திலும் இப்போது அன்பாய் நடந்து கொள்ளவும் தேவன் உதவி செய்யும். உம்முடைய நாமம் மையப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.